மனுஷன் மதியம் சாப்பிட போனோமே, வரலாம்ல இவா. அங்க எங்கேயாட்டும் உட்காந்து கதை பேசிட்டு கிடப்பா. ஒரு வார்த்தை விட்ட நம்ம பேச முடியல. எங்க மம்மி பேக்கரி, எங்க மம்மி பேக்கரின்னு நம்மளையே எடுத்து எடுத்து பேசுதா. சரி, அவ புண்ணியத்துல தானே இது கிடைச்சது. இல்லைன்னா வெயிலையும் மழையிலாம் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பேன். அவ சொல்றதை கேட்டுதான் ஆகணும். இனிமே அவ காலம், அவ காட்டுல மழை பெய்யுது, என்ன செய்ய? இந்த மாசம் ஓடின ரூபாயெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கு. ஒரு 10,000 ரூபாய் போல அந்த வடிவு பாட்டிட்ட போய் கெட்டணும். ஆமா, கடன் வாங்கியிருக்கோம்ல 5 லட்சம், கொஞ்சம் கொஞ்சமா கெட்டி தானே முடிக்க முடியும். ஏம்மா அலங்காரி வந்துட்டா.
Hello hello hello.
ஏம்மா நேரம் போதுமா? புருஷன் சாப்பிடாம இருப்பானே. ஒரு ஒரு மணிக்காவது வந்திருக்கலாம்ல டி. மணி 2:30.
Oh so சாரிங்க, வீட்டில் சாப்பாடெல்லாம் இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு போய் படுத்துறாதீங்க, நேராக இங்கே வாங்க.
ஏட்டி ஒரு ஒரு மணி நேரம் தூக்கிட்டு வரேன் டி. பெயிண்ட் அடிக்கும் போது கூட ஒரு மணி நேரம் தூங்க விடுவாவோ? நீ இப்படி பாடுபடுத்துற?
நோ நோ நோ, இப்போ மணி 2:30. போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக 3க்கு கடையில் இருக்கணும்.
ஆமா, இவ சொல்லுவா, நான் ஒரு மணி நேரம் உறங்கிட்டு தான் வருவேன்.
என்னை ஏமாத்தலாம்னு நினச்சிங்கன்னா நான் பேக்கரியை பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஏன் மெண்டல், முன்ன பின்ன ஆயிட்டுன்னா அப்படிலாம் பண்ணி தொலைச்சிடாத. சாயந்தரம் தான் நல்ல வியாபாரம் ஆகும். 4 to 7 தான் நல்லா விற்கும். ஸ்கூல் பிள்ளைகளு காலேஜ் பிள்ளைகள் எல்லாம் வரும்.
அப்போ நேரத்தோடி வாங்கோ. என்னென்ன ஜூஸ்லாம் இருக்குது, என்னென்ன ஜூஸ்லாம் இல்லைன்னு கணக்கெடுக்கணும். அப்புறம் அந்த உமா கிறுக்கி கேக் பண்ணுறேன்ட்டு கறிக்கு விட்டு ஓட்டியிருக்கா.
அந்த பொம்பளைக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போனோம். ஒரு 4 பண்ணை வாங்கிட்டு போவோம் குந்தாணிக்கு. ஏகோ ஏகோ,
யாரு? அட இவன்.
ஐயோ, இந்த பொம்பளைய கடத்த பார்த்தானே நம்ம இந்த ஊரை விட்டு ஓடணும்.
ஏய் கடத்தல்காரா, குள்ளாண்டி நாயே, நீ என்ன இங்க அலையுத?
ஏக்கா, நான் இப்ப ரொம்ப மாறிட்டேன்க்கா. நான் இப்ப கூலி வேலைக்கு போறேன். எனக்கு திங்கிறதுக்கு ஒரு 4 பண் கொடுங்க.
இவன் நிச்சயமா மாறி இருக்க மாட்டான், போய் சொல்லுதான்.
ஏக்கா சீக்கிரம் பண்ணு எடுத்துட்டு வாங்கக்கா. என்ன இப்ப பேக்கரிலாம் போட்டிருக்கா?
இந்த வாரம் பொண்ணு என்ன செய்தான் பாரு.
எம்மா எதுக்கு அடிக்க?
கடத்தல்கார நாயே, ஓடு வெளியே, ஓடி ஓடி, இந்த ஊருக்குள்ள நீ இருக்கக்கூடாது. எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும், இவன் ஒரு மோசமானவன்.
எக்க இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் பச்சி கொண்டு வந்திருக்கேன். பச்சி சாப்பிடுங்கண்ணா, நல்லா சந்தோஷமா சாப்பிடுங்க.
என்ன திடீர்னு எங்களுக்கு பச்சையெல்லாம் கொண்டு வந்திருக்க?
எது கொடுத்தாலும் ஒத்தையில திங்க மனசு வராதுல. நம்ம 5 பேரும் ஒன்றாவே இருக்கணும்க்கா. எக்க நம்ம சாவும் போது 5 பேரும் ஒன்றா தான் சாவணும்க்கா.
என்னம்மா சாவறதை பத்தி எல்லாம் பேசிட்டு கிடக்க?
இல்லைக்கா, இந்த ஓட்ட சைக்கிள் ஒன்று வச்சிருக்கோம்ல, அதை எடுத்துட்டு எனக்காவது எங்கேயாவது போய் விழுந்து செத்துட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன். நீங்கள் 4 பேரும் அதே மாதிரி விழுந்து செத்துறணும்க்கா எனக்கா வண்டி.
ஏன் முட்டி சாவு கிவன்லாம் பேசிட்டு கிடக்க லூசு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இல்லைக்கா, அப்படி எனக்கு ஏதாவது ஆயிட்டா நீங்கள் 4 பேரும் சாவிங்களாக்கா? இப்போ திடீர்னு ஏதாட்டும் செத்துட்டேன்னா சாவிங்களாக்கா?
ஏன் அம்மா என்னது சாவு சாவு சாவுன்ட்டு கிடக்க, எரிச்சலா இருக்கு, சும்மா இருட்டி.
கீதாக்கா எனக்காக சாவ மாட்டீங்களா?
ஏன் நான் என்ன சாவணும்?
நான் உங்கள் இப்போ 2 தானே, திடீர்னு ஏதாட்டும் செத்துட்டேன்னா எனக்காக நீங்கள் சாவ மாட்டீங்களாக்கா? எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லுதே நல்லா கேட்டுக்கிடுங்க. நான் அப்படி ஏதாட்டும் ஒன்லாட்டு ஒன்று சைக்கிள்லையோ பைக்லேயோ போகும்போது விழுந்து செத்துட்டா நீங்கள் 4 பேரும் யோசிக்கவே கூடாது, உடனே செத்துறணும்.
ஏய் என்ன டீ செத்துன செத்துன வந்ததுல இருந்து 100 வாட்டி சொல்லியிருப்ப, பேசாம இருட்டி.
சுந்தரிலாம் எனக்காக கண்டிப்பாக செய்வா. சாவலா சுந்தரி?
ஏற்கனவே தானே தானே செத்துக்கிட்டா இருக்கட்டி, சும்மா இரி. அவளே ஆபீஸ் முடிச்சு ஒரு ஒரு மணி நேரம் இங்க உட்காந்துட்டு போவா, அது உனக்கு பொறுக்கலையாட்டி அவளை போட்டு நோண்டிட்டு கிடக்க.
சரி, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேச்சு? ஆமாம், எல்லாரும் பச்சி எடுத்துக்கிடுங்க, தின்னுங்க. சரி, எல்லாரும் பச்சி தின்னுங்க.
நீ திங்கலையா?
நான் தின்னுட்டோம்ல, நான் நேத்தே தின்னுட்டேன்.
நேத்து தின்னுட்டியா?
நேத்தே நான் நிறைய பஜ்ஜி தின்னேன், வயிறுல நிறைஞ்சு போய் கிடக்கு. தின்னுங்க.
ஏட்டி பஜ்ஜில நூல் இருக்கு.
நூலா? என்ன நூலு?
எங்க இரு, பெரிய நூல் நடுவுல இருக்கு.
பஜ்ஜி சுடும்போது நூலுகள் எதுவும் இல்லையேக்கா. பூ கெட்டுற நூலும் இல்லையே, பூவும் கெட்டலையே. அங்கே உட்காந்து துணியெல்லாம் நாங்கள் வீட்டில் தைக்கவே மாட்டோம், டெய்லர்கிட்ட தான் கொடுப்போம். நூல் எப்படி வந்தது?
நடுவுல பாரு எவ்வளவு பெரிய நூல், ரொம்ப நாறுதுட்டி.
ஏதாவது உளறிட்டு இருக்காதியோ. ஏக்கா நீங்களாம் தின்னுங்கக்கா, இவங்க நூலு நூல் ஏதோ உளறிட்டு கிடக்கு.
ஏட்டி எல்லாரும் பச்சிலையும் நூல் இருக்குட்டி.
ஏட்டி மெண்டல் கிறுக்கிகளா, உங்களுக்கு என்ன மட்டும் புரியல? நூல் எப்படி டீ வரும்? கெட்டு போயிட்டு டீ, கெட்டு போய் தான் நூல் மாதிரி வருது.
ஏட்டி என்ன கெட்டு போனதை கொடுத்துருக்க?
ஏக்கா அதுக்கு வாய்ப்பே இல்லைக்கா. நேற்று சாயந்தரமே போட்டாச்சு, அதுக்குள்ளே எப்படி கெட்டு போவோம்?
உன் மோரையில தீய வைக்க. நேத்து சாயந்தரம் போட்டது இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் எப்படி டீ இருக்கும்? உசுரோட எப்படி இருக்கும்? கெட்டு போயிட்டு டீ, நூல் வந்துட்டு டீ. லூசு பிடிச்சவள, நீ நேத்தே சாப்பிட்டுட்டேன்னு சொல்லும் போதே நாங்க உஷாரா இருக்கணும். சை, கெட்டு போனதை திங்க விட்டா.
ஏக்கா கேஸ் இருக்கின்றனா அப்புறம் வீட்டில் கேக்கு வெட்டினாலும் அடுத்த நாள் தானக்கா தரோம். எங்க பச்சைக்கு மட்டும் இப்படி என்னையே பேசுதியோ எல்லாரும்.
நீ ஒரு அறிவு கெட்டவ, வாண்ட போய் வாங்கி தின்ன பாரு. போ, கொண்டு போய் அவளத்தையும் சாக்கடையில போட்டு அம்புட்டு கெட்டு போயிட்டு வேற யாருக்கும் எடுத்து கொடுத்துறாத, அடிச்சிட போறாவோ.
ஐயா இவ்வளோ பஜ்ஜி சுடும்போதே நினச்சேன் எதுக்கு இவ்வளோ சுடணும். நேற்று கொண்டு வந்திருப்பாங்க, நேற்று மழை பெஞ்சிட்டு கிடந்து பற்றியில அதெல்லாம் வர முடியல, அதான் இன்னைக்கு ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க.
இவெல்லாம் டீச்சர்னு ஊருக்குள்ள சொல்லிட்டு தெரியுது. அப்போ அவன் பச்சை நீயே கொண்டு போ.
சாரி கீதாக்கா, சாரி இளிச்சக்கா, சாரி பங்குசக்கா, சாரி சுந்தரி, இதெல்லாம் மனசில் வச்சுட்டு எனக்கு எதுவும் ஆகிட்டா நீங்களும் சாவாமல் இருந்துடாதீங்க.
இந்த ஆரம்பிச்சிட்டாயா? ஏக்கா, இவன் சாவு சாவணும்னு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்னையாவது ஒருத்தர் ஒரு குள்ளாண்டி ஒருத்தர் தூக்கிட்டு போய் கிட்னியை திருட்ட பார்த்து நீ சாவு பயத்தை காட்டினாம்லக்கா, அவன் ஊருக்குள்ள தெரியுதானே?
அந்த பேதி எடுப்பான் எப்படி ஊருக்குள்ள வந்தா செயல தானே பிடிச்சு போட்டிருப்பாவோ.
அது ஒரு 7-8 மாசம் இருக்காது வந்திருப்பான். அது பேக்கரிக்கு வந்தான், பண்ணு கேட்டான், மூஞ்ச பார்த்தா இவன் உனக்கு அட்டையை கொண்டு அடிச்சு விரட்டிட்டேன்.
அவன் வந்தாலே ஜாக்கிரதையாக இருக்கணும். வீட்டில் பிள்ளைகளோ குழந்தைங்க பெரிய ஆளுவோ எல்லாருமே கவனமாக இருக்கணும். கேப் கிடைக்கும் போது யாரையோ தூக்கிட்டு போட்டு ஓடிடுவான் விளங்காதவன்.
ஆமா ஆமா, எங்க போனாலும் சேர்ந்தே போகணும், சேர்ந்தே வரணும். பிள்ளைகள்லாம் தனியா விட்டுறக்கூடாதுமா, அவனை பார்த்தாலே பயமா இருக்கு. பேசாம போலீஸ் சொல்லி அவனை பிடிச்சி போய் சொல்லிடுவோமா?
கேஸ் இல்லாம எப்படி போலீஸ் சும்மா பிடிக்கும்? ஏதாவது ஒரு நடந்தாதான் போலீஸ் அவனை பிடிச்சிட்டு போவோம், சும்மா பிடிக்க மாட்டாங்க. ஆமா சுந்தரி சொல்றது கரெக்ட் தான், நம்ம எல்லாம் சாக்கிரதையா இருந்துக்கிடுவோம்.
ஆ சரிக்கா சரிக்கா.
மகராஜன் தம்பி போய் 4-5 நாள் ஆகுது. என்ன நிலவரம்னு போய் கேட்டு வரும் வடிவு பாட்டியை பார்த்து. வடிவு பாட்டி.
மம்மி மம்மி, இவ என்னங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா? என்னடி?
வேலைக்கு சேர்க்க மாட்டுக்காங்க. இந்த வேலையை நம்பிதான் நான் இருக்கேன்.
மது எல்லாத்தையும் என்கிட்ட போன்ல சொல்லிட்டா. நீ வந்து வெடியை தூக்கி மேலே போட்டிருக்க, செருப்பு தூக்கி போட்டிருக்க, அப்புறம் தரச்சக்கரம் வெடியை மேலே விட்டுருக்க, ஓடி இருப்பதுக்க.
அது எல்லாம் விளாட்டுக்கு பண்ணது.
ஓ, விளாட்டுக்கு பண்ணியா? அப்போ இருட்டி, நானும் சரவெடியை கொண்டு வந்து உன் மேலே பூரா சுற்றி விட்டு வெடிக்க வைக்கேன்.
அது ரொம்ப வலிக்கும் வலிக்கும். இவ ஒரு அரைமண்டல். வாங்க, நம்ம உள்ள போய் என்னன்னு கேட்போம். சுந்தரி, நீ ஒரு குரங்கு, உன் மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா வருது.
உன் மூஞ்சி ரொம்ப நல்ல மூஞ்சிலா பா.
அவளே ஒரு மாதிரி மெண்டல், அவட்ட போய் பேச்சு கொடுக்கீங்க. வாங்க உள்ள போவோம். பங்கஜம், நீ தான் மெண்டலு, உன் குடும்பமே ஒரு மெண்டலு. யோகா டீச்சர் வாயை குறை சரியா, அப்பதான் நீ நல்லா இருப்ப. உங்க எல்லார் வீட்டுக்கும் வெடி நான் போடுவேன்.
எல்லார் மேலேயும் வெடிய வெடிய போட்டதுக்கு ஒரு நாள் உன் கை வெடிக்க போகுது பாரு.
படி பாட்டி.
தம்பி ஆரியா, மகாராஜன் எதுவும் சொன்னானாப்பா?
இல்லப்பா, ஃபோன் வரல, எதுவும் வரல. வந்தா நான் சொல்றேன். நீ அதையே நினைச்சிட்டு இருக்காதப்பா.
ஒரு மாதிரி எனக்கு மனசுக்கு பயமா இருக்க.
அதெல்லாம் வந்துருவான். ஏதாவது நினைச்சுக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து செத்துறாதீரு.
ஏம்மா, நீ ஏம்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணன் வந்துருவான்.
மம்மி மம்மி, என்னட்டி எல்லாரும் கும்பலா வந்திருக்கியோ?
பாட்டி, அந்த அண்ணன் போனார்ல, என்னாச்சு? ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? போனதும் போட்டாரா? என் புருஷனை பார்த்தாரா?
சுந்தரி, அண்ணன் போய் ஃபோன் போடலை, எதுவுமே பண்ணலை. அண்ணன் நம்பர் இன்னும் ஆஃப்ல தான் இருக்கு. நாங்கள் என்னன்னு விசாரிச்சுட்டு தான் இருக்கோம்.
அட கடவுளே, 4-5 நாள் ஆயிட்டு இன்னும் அவர் போன் போடல, எனக்கு பயமா இருக்கே.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சுந்தரி. அண்ணன் இதே மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிருக்காரு. கொஞ்சம் பிஸியாக இருந்தாருன்னா அப்படிதான் இருக்கும். புது நம்பர் எடுத்துட்டு பண்ணுவாரு.
அதான் பயந்துட்டு அடக்கா. சரி, ஒரு 8 போய் கேட்டு வருமேன்னு வந்தோம். போனதும் போட்டா உடனே சொல்லுப்பா.
ஆ சரிக்கா. அண்ணன் ஃபோன் போட்டானா உடனே உங்க யாருக்காட்டும் ஒருத்தங்களுக்கு நான் ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன்.
யாருக்காவது எதுக்கு பண்ணணும்? உங்களுடைய சிஸ்டர் நான் இருக்கேன், எனக்கு பண்ணுங்க.
ஆ சரிக்கா.
ஏண்டி நிக்கியோ, இருங்களேன்.
இல்ல வடிவக்கா, வீட்டுல நிறைய வேலை கிடக்கு பத்துக்கிடுங்க. இவளுக்காக தான் வந்தோம். சரி, நாங்க போயிட்டாரோம்.
சுந்தரி, உன் புருஷனோட தான் வருவான், தைரியமா இரி.
ஆ சரி பாட்டி. சரி, அப்ப நாங்க கிளம்புதோம்.
ஆ சரி, போயிட்டாங்க. சுந்தரி, don't worry.
ஆமாட்டி, உன் புருஷன் வந்துருவான், சந்தோஷமா இரு. நல்லா அவனுக்கு பிடிச்ச பண்ட பலகாரம்லாம் செஞ்சு வை.
ஆ சரி.
எப்பா, உட்காந்து ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காத, போய் படுப்போ.
இல்லை, தோட்டத்துக்கு போக வேண்டிய வேலை இருக்கு.
ஆ சரி, அப்போ தோட்டத்துக்கு போ. ஒரு கொரியாக்கார பையனை பற்றி அடிக்கடி அண்ணன் சொல்லுவான். அந்த பையனுக்கு ஃபோன் அடிச்சு பார்க்கணும். அவன் நம்பர் கிடக்கு.